அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மேச ராசியில அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் இது மூன்றுமே அடங்கியிருக்கு. இந்த நட்சத்திர மண்டலத்தை தொலைநோக்கி வழியா உற்று பார்த்தா மேசம் அப்படிங்கிறது ஆட்டின் வடிவம் தெரிவதை பார்க்க முடியும். ராசி மண்டலத்தை மனித உடலா உருவகப்படுத்தினா மேச ராசி அப்படிங்கிறது கபாலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க மேச ராசியில பிறந்திருந்தா சிங்கம் போல காட்சியளிப்பீங்க. உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடியதா இருக்கு. 5ஆம் இடம் தான் அது. இது சிம்ம ராசிக்கு உரியதா பார்க்கப்படுது. அதற்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். இதனால உங்களை விட உங்களோட பிள்ளைகள் ரொம்பவும் புத்தி கூர்மையாகவும் செல்வ வளம் கொண்டும் காணப்படுவாங்க. மேச ராசி அப்படிங்கிறது செவ்வாய் பகவானை அதிபதியா ஆட்சி செலுத்தக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பகவானோட தாக்கம் அதிகமா இருக்கும். நீங்க சகோதரர்களுக்கு இடையில் பிறந்திருப்பீங்க. உங்களோட அறிவு பலத்தால நீங்களே முதல்வராக காணப்படுவீங்க. ஆனாலும் உங்க கூட பிறந்தவங்க கிட்ட அதிக அன்போட இருப்பீங்க. சில நேரத்துல உடன் பிறந்தவங்களே உங்களை புரிஞ்சிக்காம நடத்துவாங்க. அதே போல பூமிக்காரனா விளங்கக்கூடிய செவ்வாயின் ராசியில நீங்க பிறந்திருக்கிறதுனால சொந்த நிலம் வாங்கும் யோகமுமே அமைஞ்சிருக்கும். இந்த மேச ராசி உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக அமைப்புகளால் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சா அந்த பாதகத்திலிருந்து உங்களால விடுபட்டு வர முடியும், என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்த்தா மேலும் நன்மையை நீங்க கொண்டாட முடியும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பிறந்த தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் இது எல்லாம் குறித்து வச்சு ஜாதகம் எழுதி வச்சுருவாங்க. அந்த வகையில் மொத்தம் 12 ராசி இருக்குது. அதில் முதன்மையாக விளங்கக்கூடியது தான் இந்த மேசராசி. ஒரு சிலரெல்லாம் இந்த மேசராசிக்காரங்களை பார்த்து அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்து பேசாமல் நாமளும் மேசராசியில் பிறந்திருந்தா இவ்வளோ நல்லா வாழலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் தோணும். மேசராசியில் பிறந்து தான் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னை பார்த்து எங்கே எல்லாரும் பொறாமப்பட போகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்த்தா மேலும் நன்மை பெற முடியும், என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் மேம்பட்டு வர அதற்கான பரிகாரம் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுலேயே நாங்கள் சொல்லியிருக்கோம். முழுமையாக பாருங்கள், கட்டாயம் நீங்கள் பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். பொதுவாக 12 ராசிகளையுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதத்தையுமே உள்ளடக்கியதாக இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதத்தோட குணாதிசயம் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று இருக்கும். அதே போலதான் இந்த மேச ராசியும் பஞ்சபூதத்துல ஒன்றான நெருப்பின் குணம் கொண்ட ஒரு ராசியா பார்க்கப்படுது. மேச ராசிக்காரங்க கிட்ட நட்பு வச்சிருந்தா பல விதமான புதிய அனுபவத்தை ஒருத்தங்களோட வாழ்க்கையில சந்திக்க முடியும்.
நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். நிறைய விஷயம் உங்களோட கைக்கூடி வரும் வரைக்கும் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் சட்டுன்னு புரிஞ்சிக்காமல் கோபப்பட்டதன் மூலம் அதோட நன்மையை நீங்கள் மகிழ்விக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதே போல் மேசராசிக்காரங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிக்கணும், நீங்கள் சொன்னதை எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிடிவாத குணம் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். அந்த பிடிவாதத்தாலையுமே உங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. இப்போ சொல்கிறது கட்டாயம் நிறைய மேசராசி அன்பர்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இவ்வளோ கடுமையான நபர்களா நாங்கள் அப்படின்னு கேட்காதீங்க. இந்த மேசராசிக்காரங்கிட்ட நிறைய நகைச்சுவை உணர்வுமே இருக்கும். குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டிருப்பாங்க. இயற்கையாகவே குழந்தை போல குணம் கொண்டவங்க. ஆனால் இந்த கோபம், பிடிவாதம் ரெண்டால மட்டுமே உங்களோட வாழ்க்கையில நீங்கள் நிறைய விஷயத்துல பின்னடைவை சந்திச்சிருப்பீங்க. இதை ரெண்டை மட்டும் உங்களோட வாழ்க்கையிலிருந்து நீங்கள் தவிர்த்துட்டிங்கன்னா நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே எல்லாரோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு சரியாக கிடைக்கும். அதன் மூலம் பலன்களையுமே நீங்கள் சிறப்பாக பெற முடியும். இப்படி இருந்துமே என்னோட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறேன், அதற்கு தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களோட ராசிக்கு உகந்த தலம் எது அப்படின்னு பார்த்தா மலைத்தலம் தான். அதுலேயும் முருகன் அருளும் மலைத்தலங்களில் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களையுமே நீங்கள் பெற முடியும். குறிப்பாக பழனி, இந்த பழனி திருத்தலம் ஒரு தனித்தன்மை பெற்ற ஒரு தலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தாகத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியும் ஒரு அற்புத தலம் இந்த பழனி. உங்களுக்கு டைம் கிடைச்சா பழனி சென்று முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயம் உண்டாகும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பழனிமலை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற பதிவு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல செல்வ நிலை மேலோங்கி வளரவும் குடும்பத்துல இன்பமான சூழ்நிலை நிலவவும் வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் எல்லோரும் செஞ்சுக்கலாம். மேச ராசி செவ்வாய் பகவான அதிபதியா ஒரு கொண்ட ராசி. மேச ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. செவ்வாயால் ஆளக்கூடிய ராசி முருகனின் பரிபூரண அருளும் பெற்ற ஒரு ராசி. என்ன செஞ்சாலும் என்னோட வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இந்த கஷ்டத்துக்கு விட என்னன்னே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறது புரியுது. உங்களோட கஷ்டங்கள் தீரவும் கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விலக்கு பெறவும் நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தா இந்த கருங்காலியால் செய்யப்பட்ட பொருளை ஏதாவது அணிஞ்சுக்கோங்க. கருங்காலி மோதிரம் இருக்குது, கருங்காலி பிரேஸ்லெட்ல இருக்குது, கருங்காலி மாலையும் இருக்குது. உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி உங்களோட கைகளில் போட்டுக்கோங்க. இது வந்துட்டு உங்களோட கண் திருஷ்டியால் உங்களோட எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகளிலிருந்து விடுபட பெரிதும் உதவுது.
நிறைய விலை சொல்கிறாங்க கருங்காலி மாலை எங்கே போய் வாங்குறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. மிக குறைஞ்ச விலையில் கருங்காலி மாலை கிடைக்குது. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் கருங்காலியை மாலையாகவோ மோதிரமாகவோ பிரேஸ்லெட்டாகவோ வாங்கிக்கலாம். 90 87 67 77 89 இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லையுமே தருங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கண் திருஷ்டி கோளாறுகள்லேருந்து நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். சரி வாங்க, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் இந்த மேச ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமையும், என்ன மாதிரியான விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவானும் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாயும் வக்கர நிலையில அமைஞ்சிருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானமான 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கரமா அமைஞ்சிருக்கார். 6ஆம் இடத்துல கேது பகவானும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சனி பகவானும் புதனும் சூரியனும் 3 கிரகங்களும் சேர்ந்து அமைஞ்சிருக்கு. சுக்கிர பகவான் உச்சத்துல இருக்கிறாரு. அதே சுக்கிரன் இந்த மாதம் வக்கரமும் அடைய போறார். இதனால இந்த மாதம் நிறைய மாற்றங்களை இந்த மேசராசி அன்பர்கள் காண போறீங்க. லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால அற்புதமான பல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மீன ராசியில புதன் நீச்சமாகிறது, அங்க சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறதுமே பரிவர்த்தனையும் நடப்பதால நீச்ச பங்க ராஜயோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு உருவாக போகுது. இந்த யோகத்தால சூரிய பகவானுமே 11ஆம் இடத்துல இருந்து சனி பகவானை அஸ்தமனம் செய்கிறதுனால மேச ராசியில் உள்ள குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் யோகம் உண்டாகும். மனதுக்கு பிடித்த சுப காரியங்கள் நிறைவேறும். உங்களோட குழந்தைகளுக்கு அவங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த திருமண தடை நீங்கி நல்ல வரன் கிடைக்கும். திருமண வாய்ப்பு கைகூடும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி வெற்றி வாய்ப்பு உண்டாகும். இந்த காலகட்டத்துல நீங்க வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு திட்டமிட்டு வச்சிருந்தீங்களா, அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளோட செயல்களால் மதிப்பு மரியாதை உண்டாகும். பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட காரியத்துல செய்யக்கூடிய முதலீட்டுல நீங்க கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கவனமாக தான் இருக்கணும். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல ஒரு லாபத்தை நீங்க பெற முடியும். அரசு துறைகளோட இணைந்து கான்ட்ராக்ட் எடுத்து பணியாற்றி வருபவங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்க போகுது. நிலம் வாங்குவதற்கான யோகம் அமையும். நிலத்துல செய்யும் முதலீடு நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்களோட வேலைக்கு நீங்களா இறங்கி முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி பெற முடியும். சோர்வடைஞ்சிங்கன்னா வெற்றி கிடைக்காதுங்க. செவ்வாய் வக்கரமா இருக்கிறதுனால பிடிவாதம் அதிகரிக்கும். அதனால உங்களோட செயல்களில் கவனமா இருக்கணும். காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அவ்வப்போது வரும். உடனே மருத்துவரை அணுகி உடல் நிலையில கவனம் செலுத்துறது நல்லது.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏதாவது ஆவணம் தொலைஞ்சு போயிருந்தா அந்த தொலைந்து போன ஆவணம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த காலத்தில் மேசராசி அன்பர்கள் புதிய மாற்றங்களை தேர்வு செய்யாமல் இருக்கிறது நல்லது. இது வரைக்கும் இருக்கிற விஷயத்தை எப்படி மேம்படுத்தணும், அதில் வளர்ச்சிக்கான என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தில் கவனத்தை செலுத்துங்க. அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ரொம்பவுமே கவனமாக இருங்க. கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. மாத இறுதியில் தன்னம்பிக்கை அதிகரித்து நிதானம் பிறக்கும். பணியிடத்தில் சின்ன சின்ன சங்கடம் அவ்வப்போது வரலாம். பணி சுமை அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் வருவாய் நல்லா இருக்குங்கிறதுனால உங்களோட பணி சுமையை பற்றி கவலைப்படாமல் உங்களோட செயல்களில் கவனம் செலுத்துறது நல்லது. செயல்களில் மட்டும் இல்லை, சேமிப்புலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. செலவுகளை குறைச்சிக்கிட்டு திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களோட வாழ்க்கை துணையால் நல்ல பயன்களை பெறக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்கு. அதனால் உங்களோட குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் செய்யுங்க. திட்டமிட்டு சேமிப்பிற்கு என்ன வேண்டுமோ அப்படிங்கிறத யோசித்து செய்யுங்க. என்ன மேசராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். இதுபோல் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவு செய்ய போகிறோம். உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க என்ன ராசி, உங்களோட நண்பர்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.